அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாம் ஐந்து அழகிய தூண்கள் மீது கட்டப்பட்டுள்ளது. அவை நம் ஆன்மாவின் வழிகாட்டிகள். முதல் தூண் Shahada, அதாவது வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர வேறு யாரும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்று மனதார நம்புவது. இதுவே நம் ஈமானின் அஸ்திவாரம். இரண்டாவது தூண் தொழுகை. தினமும் ஐந்து வேளை அல்லாஹ்வின் முன் நின்று அவனுடன் உரையாடுவது. இது நம்மை தீமைகளிலிருந்து பாதுகாக்கிறது. மூன்றாவது தூண் ஜகாத். நம் செல்வத்திலிருந்து ஒரு பகுதியை ஏழைகளுக்கு கொடுப்பது. இது நம் செல்வத்தை தூய்மைப்படுத்தி சமூகத்தில் அன்பை வளர்க்கிறது. நான்காவது தூண் ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது. இது பசியை உணர வைத்து பொறுமையையும் சுய கட்டுப்பாட்டையும் கற்றுத்தருகிறது. ஐந்தாவது தூண் ஹஜ். வசதியுள்ளவர்கள் வாழ்வில் ஒருமுறையாவது மக்காவிற்கு புனித பயணம் மேற்கொள்வது. இது உலக முஸ்லிம்களின் ஒற்றுமையை பறைசாற்றுகிறது. இந்த ஐந்து கடமைகளும் ஒரு முஸ்லிமின் வாழ்க்கையை முழுமையாக்குகின்றன. இந்த பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் SoulTalesIslam சேனலுடன் இணையுங்கள். நன்றி.